சொல்றாரு, பெஞ்சமின் கர்த்தருக்கு பிரியமானவனாய் இருந்தபடியினாலே அவன் தேவனுடைய பிரசன்னத்திலே சுகமாய் தங்குவான். சுகமாய் தங்குவான். ஒரு மடங்கு இல்ல, ரெண்டு மடங்கு இல்ல, மூணு மடங்கு இல்ல, அஞ்சு மடங்கு ஆசீர்வாதத்தை அவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். தொடர்ந்து வாசிங்களேன், அஞ்சு மடங்கு இல்லையா? நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவர்களில் ஒவ்வொருவனுக்கும்
அவர்களில் ஒவ்வொருவனுக்கும்
மாற்று வஸ்திரங்களை கொடுத்தான்.
கவனிங்க, ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுத்தா, இப்ப வஸ்திரம் யார் கொடுக்கிறது? யோசேப்பு கொடுக்கிறான். யாருக்கு? தன் அண்ணன்மார்களுக்கு. அல்லேலூயா. அதுலயும் பெஞ்சமினுக்கு கொடுக்கும் பொழுது அவனுடைய ஆசீர்வாதம் எப்படி தெரியுமா வருது? வாசிங்க.
பெஞ்சமினுக்கு முன்னூறு வெள்ளிக்காசையும்
எவ்வளவு சொல்லுங்கம்மா? அல்லேலூயா. அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரியல, ஆனா பெஞ்சமினுக்கு வரும் பொழுது முன்னூறு வெள்ளி காசு. ஒரு கையை தட்டி ஒரு ஆமென். பெஞ்சமினுக்கு தானையா முன்னூறு வெள்ளி காசு கொடுத்தாங்க, எனக்கு எங்கேயா கொடுத்தாங்க? அல்லேலூயா. பெஞ்சமினுடைய ஆசீர்வாதத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பெஞ்சமினை போல கர்த்தருக்கு நீ பிரியமானவனாய் இருந்தீன்னா நீ சுகமாய் தங்குவ, நீ சுகமாய் தங்குவ. உன் ஆசீர்வாதத்தின் பெருக்கம் பெரிதாயிருக்கும். கர்த்தர் உச்சிதமானவைகளினால ஏசப்பா உன்னை ஆசீர்வதிப்பாரு. எந்த மனுஷனும் தடை பண்ண முடியாது. ஆமென். இதுல இன்னொரு ரகசியத்தை நான் சொல்லுகிறேன், கவனிங்க. இந்த பெஞ்சமின் யாக்கோபோடு கூட இருந்த வரையிலும் இந்த ஆசீர்வாதத்தின் உச்சிதத்தை பார்க்கல. ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிக்கிறாரு. இப்ப பெஞ்சமினும் எங்க வராரு? எகிப்துக்கு வராரு, யாக்கோபுடைய பாதத்துக்கு வர்றாரு. இப்ப யாக்கோபுடைய அந்த ஆசீர்வாதம் பெஞ்சமினுக்கு வருகிறது. அல்லேலூயா. முன்னூறு வெள்ளி காசு கொடுத்தாரா? மாற்று வஸ்திரம் எத்தனை கொடுத்தாரு? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. முன்னூறு வெள்ளி காசையும் கொடுத்து ஐந்து மாற்று வஸ்திரத்தையும் கொடுக்கிறாரு. அல்லேலூயா. ஐந்து மடங்கு போஜனத்தை பிரித்து கொடுக்கிறாரு. ஐந்து மடங்கு போஜனம். அருமையான தேவ ஜனமே, பெஞ்சமினுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் சும்மா போல எல்லாம் நிறைவேறிச்சு. அப்போ நீ ஏசப்பா கிட்ட செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, உனக்கு என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிற இந்த வார்த்தையில தேடு, இந்த வார்த்தையில தேடு. இந்த வார்த்தை தான் தீர்க்க தரிசன வார்த்தை. ஆமென் சொல்லுமா? இந்த வார்த்தை தான் தீர்க்க தரிசன வார்த்தை. இந்த வார்த்தையினால கர்த்தர் உன்கிட்ட பேசுவார். இந்த வார்த்தையில சொல்லு, ஆபிரகாம் சொன்னார், என்ன சொன்னாரு? நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து செய்தாரா? செய்தாரா? ஈசாக்குக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை சொன்னாரு, செய்தாரா? பஞ்ச நாட்கள்லயும் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அப்படியே யாக்கோபு அப்படியே தலைமுறை தலைமுறை ஆசீர்வாதங்கள் தங்குகிறது. எல்லாமே கர்த்தரால் சொல்லப்பட்ட ஆசீர்வாதம். அப்ப ஆண்டவர் உனக்கு என்ன சொல்லி கொண்டிருக்கிறாரு, உன்கிட்ட ஆண்டவர் என்ன பேசுறாரு, நீ எதை கர்த்தர்கிட்ட எதிர்பார்க்கிற, அதை நீ கேட்கும் பொழுது கர்த்தர் உன் இருதயத்துக்கு ஏற்றதை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாயிரு, கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாயிரு, ஆண்டவர் உன் இருதயத்தின் வேண்டல்களை அருள் செய்வார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமானது நீ செய்ய, உனக்கு விரும்பப்பட்டதை கர்த்தர் செய்வார். பெஞ்சமினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதை தான் செய்கிறார் பாருங்க. இந்த பெஞ்சமினுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் எப்படிங்க? ஆரம்பம் எப்படி? பிறப்பிலேயே தாயை இழந்தவர், ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. இந்த பத்து அண்ணனுங்களும் நிச்சயமா பெஞ்சமினை கிண்டல் பண்ணியிருப்பானுங்க. அல்லேலூயா. ஏன்னா இந்த கிண்டல் பண்றதுல இந்த பத்து பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவனுக்கு முன்னால யாரை கிண்டல் பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? நாங்கெல்லாம் எவ்வளவு நாளா இருக்கிறோம், ஜெபம் பண்றோம், அந்நிய பாஷை பேசுறோம், ஒன்னும் கிடைக்கல. இவர் இப்பதான் வந்தாரு, இவருக்கு தரிசனம் கிடைக்குமா? இதோ கனவு காண்கிறார், வருகிறார் வருகிறார் வருகிறார். பயங்கர நக்கல் வச்சாங்க, பயங்கர கிண்டல் பண்ணாங்க. ஆமென். ஆனா யோசேப்போ கர்த்தர் தனக்கு காண்பித்ததை சொன்னான். ஆமாவா இல்லையா? யாக்கோபுக்கிட்டே அதான் சொல்றாரு, நான் இதுதான் பார்த்தேன், என் அருக்கட்டு நிக்குது, மத்ததெல்லாம் வணங்கி நிக்குது. ஆமென், அல்லேலூயா. நான் சூரியனை போல இருக்கிறேன், நீங்க எல்லாம் சந்திரனை போல சுற்றி இருக்கிறீங்க. இதை தான் நான் பார்த்தேன், அதை தான் சொல்றேன். ஆமென். மாற்றமே இல்லை. நடக்குதா இல்லையா? அல்லேலூயா சொல்லுங்க. யாக்கோபு யோசேப்பு ஏதோ ஒரு மன மனசுல தோன்றின ஒரு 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 ஏதோ ஒரு காரியத்தை சொல்லல, கர்த்தர் அவனுக்கு காண்பித்ததை. அப்ப தேவ பிள்ளையே, உனக்கு ஒரு தரிசனத்தை வச்சிருக்கிறார், அந்த தரிசனத்தை பேசு. இயேசுவா எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார், அந்த வார்த்தையை பேசு. அந்த வார்த்தையை படி உன்னை ஆசீர்வதிக்க கர்த்தரால முடியும். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? எத்தனை பேர் சொல்றீங்க எனக்கு கர்த்தர் வார்த்தை கொடுத்திருக்கிறார், எனக்கு கொடுத்திருக்கிறாரு? நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரா? கை உயர்த்தி சொல்லி, எனக்கு கொடுத்திருக்கிறார். Yes, God has given me the word. ஆண்டவர் எனக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறார், அதுபடி செய்வார். காலம் தாமதித்தாலும் செய்வார். காலம் தாமதித்தாலும் சொல்லுங்க, காலம் தாமதித்தாலும் செய்வார். அப்பா செய்வாருங்க. அவர் கரத்தை ஒருத்தரும் தடை பண்ண முடியாது. அவர் திறந்தா அடைக்க முடியாது. அவர் அவர் அடைச்சா அல்லேலூயா. ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவராகிய கர்த்தர் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார்.